வணக்கம் மக்களே, welcome to Priya Muni channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தரமான ஒரு ஃப்ராங்க் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஃப்ராங்காக சரி ஏதோ ஒன்று ஃப்ராங்க் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா, நேற்று வந்து ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வேலை செய்கிற இடத்துக்கு வந்து போயிருந்தோம். கம்பெனிக்கு வந்து போயிருந்தோம். கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஜாயின் பண்ணவங்களா இல்லை யார் என்னன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கம்பெனியில் அந்த அக்காவை பார்த்ததில்ல. அக்காவா பாப்பாவான்னு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கூட எனக்கு தெரியாது. மாமாட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அதை வந்து நான் கம்பெனிலையும் நீ என்ன பேசுனேன்னு அவர்கிட்ட கேட்கல, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் நீ என்ன பேசுனேன்னு கேட்கல, கால் இப்பயும் நான் கேட்கல. பட் ஆனால் கேட்கணும்னு தோணுச்சு. சரி நானும் கேட்கல. சரி ஏதோ வீடியோ கீது போடுறதுனால அதை பற்றி கீது பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்படியே வந்து யாராவது பேசியிருந்தாங்க அப்படின்னாலும் அதை என்கிட்ட சொல்லிடுவார். பிரியா இது பேசுனாங்க அது பேசுனாங்க அப்படின்னு சொல்லிடுவார். இன்னைக்கு சொல்லவே இல்லை ஒரு சாமர்த்தியம். அப்போ என்ன பேசுனாங்க தோணுமா தோணும் தானே. அது என்ன பேசியிருப்பாங்க என்ன பேசியிருப்பாங்க என்ன பேசியிருப்பாங்கன்னு எனக்கு வந்து நைட் மண்டையே வெடிச்சிரும். அதை வச்சு தான் விளாக் வந்து எடுக்க போகிறேன். அண்ணன் சமத்து, அண்ணனை அடிக்காதீங்க, அண்ணனை திட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அண்ணனோட சுயரூபத்தை வந்து இப்போ வந்து நீங்கள் பார்ப்பீங்க. கேமரா வந்து நான் செட் பண்ணியிருப்பேன். வந்துருவார். எங்கே அப்படின்னா மாமா வந்து வீடியோ டவுன்லோட் போடுறதுக்காக மேலே போயிருக்காங்க. நம்ம வந்து செல்லை வந்து வைப்போம், வரட்டும். வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு தரமான ஒரு ஃப்ராங்க் உங்களுக்கு காத்திருக்கு. எப்படி பேசுவாருன்னு மட்டும் நீங்கள் பாருங்க, ஓகேவா?
கிளம்பிட்டியா? டேய் போலாம், டைம் ஆகுது, வேலைக்கு டைம் ஆகுது, கிளம்பு. உட்காந்துட்டு இருக்கிறேன் நான் வீடியோவே அப்லோட் பண்ணிட்டு வேலைக்கு போற பாருங்க.
ஏன் அவ்வளோ பறக்கிற?
லூசா நீ. அப்புறம் வேலை டைம் ஆச்சு பிரியா. எங்க பாரு மணி பாரு, 9:15 ஆச்சு.
டைம் ஆச்சு, ஓவர்லாக் அடிச்சு தானே வரணும். எதுக்கு பறக்கிற?
ஓ நான் சாப்பிடல, நான் மதியானம் சாப்பிடல, எனக்கு பசிக்கல.
சாப்பிட்டியா இப்போ? ஏன் இப்ப அங்க கம்பெனிக்கு போகணும்.
பசிச்சேன், வேலைக்கு போகணும்.
அதான் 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 இப்ப கம்பெனிக்கு போகணும்.
அதுதான் நானும் சொல்றேன், வேலைக்கு தான் போகணும். அட லூசு, என்ன பைத்தியம் பண்ண கிளம்பு, டைம் ஆச்சு.
இப்ப நான் சிரிக்கிற மாதிரி ஒண்ணுமே சொல்லலையே.
இப்போ உனக்கு என்ன, இப்ப வேலைக்கு வர்றியா இல்லையா நீ?
இல்ல, நான் நேத்து கம்பெனிக்கு போகணும்ல சாயந்தரம்.
ஆமா,
அந்த அந்த பொண்ணுகிட்ட என்ன பேசிட்டு இருந்தேன்?
எந்த பொண்ணுட்ட?
எந்த பொண்ணுட்டையா? ஒரு பொண்ணு வந்து உன்கிட்ட பேசுச்சுல்ல, அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தே இல்ல, என்ன பேசுனேன்னு கேட்டேன். அரை மணி நேரமா நின்னு பேசிட்டு இருந்தே இல்ல கேட்டேன்.
பீஸ் தைக்கிறத பத்தி கேட்டுட்டு இருந்திருப்பாங்க, நான் சொல்லியிருப்பேன்.
தைக்கிறத பத்தி அரை மணி நேரமா பேசுவாங்களா? நம்ம போனது 6 மணிக்கு, 6:45க்கு போனோமா?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
அட என்னத்த பேசுன? எப்பவுமே யார்ட்டையாவது ஏதாவது பேசுனா சொல்லிடுவேன். ஒண்ணுமே சொல்லல.
அதுக்கு சொல்ற மாதிரி ஒன்றும் பேசல, அதனால ஒன்றும் சொல்லல.
நீ அவங்க ஒண்ணுமே சொல்லலைனாலும் நீ எதுவுமே பேசலனாலுமே அவங்க இது கேட்டாங்கன்னா நான் இது சொன்னமான்னு சொல்லுவி இல்ல, ஒண்ணுமே சொல்லல.
மறந்துருப்பேன், ஏதாவது வேலையில மறந்துருப்பேன்.
சரி என்ன கேட்டாங்க?
பீஸை பத்தி தான் கேட்டாங்க, வேற என்னத்துக்கு பீஸ்? அது ஓவர்லாக் தைக்கிற சைடு அடிக்கும் போது இது அடிக்க முடியல அப்படின்னு கேட்டாங்க. நான்
சைடு அடிக்கிறதுக்கு உனக்கு சம்பந்தமே இல்லையே.
சரி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
சைடு அடிக்கிறதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்ல, அதான் கேக்குறேன்.
சரி, சம்மந்தமே இல்லை, பேசுனாங்க. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிற?
வேலைக்கு போனா வேலையை மட்டும் பார்க்க மாட்டீங்களா?
வேலை பார்க்க வேற இடத்த பார்த்தாங்க.
எதுக்கு பேசுனீங்க?
என்ன ஏ லூஸ் மாதிரி பேசாத, கூட வேலை செய்யறாங்க. என்ன ஏன் அப்ப நீ கூட வேலை செய்ய ஒருத்தர் கூட பேச மாட்டியா?
கூட வேலை செஞ்சா பேசுவியா? நான் பேச மாட்டேன்ப்பா.
உன்னை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது.
ஏன் இருக்க முடியாது? நான் இருக்கேன்ல, நீ இருக்கணும்ல. ஏன்
எனக்கு பைத்தியமே, லூஸ் மாதிரி பேசாத. நம்ம போற இடத்துல 50 பேர் 60 பேர் வேலை செய்யறாங்க, நம்ம கிட்ட பேசுவாங்க.
அப்ப 50 பேர் 60 பேர் வேலை செஞ்சாங்கன்னா 50 60 பேர்கிட்ட பேசிட்டு தான் இருப்பேன், வேலை செய்ய மாட்டேன்.
என் கூட வந்து பேசுனாங்கன்னா நான் பேசத்தான் செய்வேன். அது எப்படி பேசாம பேசாம என்ன பண்ண சொல்ற?
கூட வந்து பேசுனாங்கன்னா பேசிடுவேன்.
இப்போ நீ உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ நீ வேலைக்கு வரையா இல்லையா?
நேத்து என்ன பேசுனேன்னு சொல்லு, நான் வரேன்.
அட பேசுற, அட லூசு, என்ன பேசுறீங்க? நானே என்ன பேசுனேங்கிறதே மறந்துட்டேன். இப்போ
அது எப்படி அரை மணி நேரமா கிட்டத்தட்ட நான் ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி மறப்பேன்? ஓவர்லாக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஏய், அவங்க நம்ம மிஷின் பக்கத்துல இருக்கனால அவங்க கூப்பிட்டாங்க, பேசுனாங்க. வேற என்ன இருக்குது?
நான் பார்த்ததே இல்லையே அவங்கள, அதனாலதான் கேக்குறேன்.
நீ பார்த்ததே இல்லைன்னா அதான் புதுசா தான் வந்திருக்காங்களே, அப்புறம் எப்படி உன்னை பார்த்திருப்பேன்? நானே நேத்தனே பார்த்திருக்கேன்.
உனக்கு எப்படி தெரியும் புதுசா வந்திருக்காங்கன்னு?
நேத்தானே அவங்களும் நம்ம அப்புறம் இத்தனை நாளா போயிட்டு இருக்கோம், நேத்தா அவங்க புதுசா வந்திருக்காங்கன்னு தெரியாதா? லூசா நீ?
புதுசா வந்தவங்க யாருகிட்டயுமே பேசாம உன்கிட்ட வந்து பேசுனாங்களா?
இல்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
தயவு செஞ்சு சிரிக்காத, எரிச்சலா வருது எனக்கு.
இல்ல கபில் அவங்க கிட்ட மட்டும் தான் பேசணும், வேற யாரோட பேசவே இல்லையா?
போனோடனே முதல்ல நீ அந்த அண்ணாட்ட பேசினோடனே அவங்க வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க, போய் நின்னுட்டு அரை மணி நேரம்.
நம்ம வீடியோ பாக்குறவங்கடியே. ஆமா,
அப்படி தெளிவா சொல்லு, அப்படி தெளிவா சொல்லு, அது தெளிவா சொல்லு.
நம்ம வீடியோ பார்த்தவங்களாட்டிருக்கு, அதனால பேசுனாங்க.
பார்த்து பார்த்து பேசி
லூஸ் மாதிரி பேசக்கூடாது. என்ன விளையாட்டு சும்மா டென்ஷன் பண்ணி தெரியாத.
அப்புறம் செல்லு எதுக்கு எடுத்த? பேச பேச எதுக்கு செல்லு எடுத்த? நம்பர் கொடுத்தியா?
எடுத்து பாரு, இந்த எடுத்து பாரு.
எனக்கு எப்படி தெரியும் யார் நம்பர் அதுல இருக்குன்னு? எனக்கு எப்படி தெரியும்? ரெண்டு செல்லு இப்ப நீங்க தானே யூஸ் பண்றீங்க, அப்புறம் எப்படி எனக்கு தெரியும் என்ன பேர் போட்டு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஏ லூசு, நம்ம ஐடி என்ன ஏதுன்னு கேட்டுதாங்க சொல்லிட்டு இருந்தேன்.
எப்படித்தானோ நீ இப்படி சுத்தி இப்படி சுத்தி இப்படி வளைச்சு வர்றதே எனக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை மட்டும் முதல்ல சொல்லு. நான் பேசுனது தப்பா?
அந்த கம்பெனிக்கு வேண்டாம், வேற கம்பெனிக்கு போலாம் நம்ம.
லூசு நினைச்சோம் நினைச்சோம் இப்ப நான் வாரம் முழுக்க போயிருக்குது.
அந்த கம்பெனிக்கு வேண்டாம்.
நீ வரலன்னு எப்படி சாமி நான் போவேன்? எனக்கு வேலை தான் முக்கியம்.
தெரியும்டி, நீ இதுக்கு தான் பிளான் பண்றேன்னு எனக்கு தெரியும்.
ஏ பைத்தியம் மாதிரி பேசாத பிரியா,
நான் வந்து நீ வந்து தனியா போகணும், நான் வந்து தனியா போகணும், அப்ப நீ சந்தோஷமா இருப்ப.
சத்தியமா சொல்றேன். உன் கூட வந்தாவே எனக்கு இதுதான் பிரச்சனை தெரியுமா? நான் ஒழுங்கா ஒரு
என் கூட வராத, என் வேற யாரு கூடயாவது போ, போ போ, வேற யாரு கூடயாவது போ, போ, வேற யாரு கூடயாவது போ, நீ வேற யாரு கூடயாவது போ,
ஏய் விளையாடாத. அப்ப நான் சீரியஸ் பேசுறேன், அடிச்சு போடி பிரியா. விளையாட்டுக்கு விளையாடுறது வேற. இப்ப அவங்க கூட பேசுறேன்னு எனக்கு குத்தத்தை கண்டுபிடிச்சிட சொல்லு.
போ. நீ என் கூட வந்தா உனக்கு கஷ்டமா இருக்கா?
ஒருத்தரோட பேச சந்தேகப்படி இப்ப இல்ல இல்ல பைத்தியம் மாதிரி பேசாரி, பைத்தியக்காரி.
இரு, நீ சொல்றது கேளு. என் கூட வந்தா உனக்கு இப்ப கஷ்டமா இருக்கு, என் கூட பேசுறதுக்கு உனக்கு பிடிக்கல, என்னை பார்த்தா இரிட்டேட்டா இருக்கு.
இல்ல இல்ல, இப்ப நீ ஏதோ சண்டை கட்டணும்னு சண்டை கட்டுறியா? இல்ல இல்ல, இப்ப உனக்கு காலையில ஏதோ சண்டை கட்டணும்னு கட்டுறியா? இப்ப
கட்டணுங்கிற இங்க இருங்க, டென்ஷன் ஆயிருவேன் நானு.
வேலைக்கு போலாங்கிறியா வேண்டாங்கிறியா?
அந்த கம்பெனிக்கு வேண்டாம், என்னால வர முடியாது, வேற கம்பெனி பாரு.
சரி பிரியா, இன்னைக்கு ஒரு நாள் தான், இன்னைக்கு ஒரு நாள் தான் போயிட்டு வந்துட்டு
முடியாது, வேண்டாம், தேவையில்லை.
சம்பளம் அப்ப நான் வந்து கொடுப்பான். வேலைக்கு போனா தானே கொடுப்பேன் சம்பளம். இந்த ஒரு நாளைக்கு எங்க வேலைக்கு போக சொல்ற? இப்ப நீ வேலைக்கு போக வீட்டுல இருக்கிறத எனக்கு ஒன்றும் பிரச்சனை, வேலைக்கு போய் நான் வீட்டுல இருந்துக்கிறேன் சாமி, நீ எல்லாத்தையும் பாத்துக்க.
அப்ப வீட்டுல இரு.
எனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு யாரோட பேசினாலும் குத்தம்னா நான் என்ன கத்துக்கிறேன்? கம்பெனின்னு போனா ஒண்ணுக்கு 50 பேர் 60 பேர் வேலை பார்க்கறதுக்காக
நான் யார் என்கிட்டயும் தான் பேசுறாங்க, நான் யார்ட்டையுமே பேசுனது இல்லைங்கிறேன்.
நீ ஒரு ஜடண்டி, சட்ட நீ ஒரு சைக்கோ. அதனால நீ யார்ட்டையும் பேச மாட்டே, நீ ஒரு பைத்தியக்காரி.
ஆமா, உனக்கு வந்து நேத்து இருந்து நான் அப்படிதான் தெரியுவேன். நான் ஒரு சைக்கோ மாதிரி, லூசு மாதிரி, என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி.
சத்தியா நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நீ ஓவரா பேசுற, காதோட அப்பி போடு அப்புறம் ஒரேப்பா.
என்னை பார்த்தா உனக்கு அடிக்கணும் மாதிரி இருக்கா? சொல்லு.
அடிக்க கூடாதுன்னு பேசாம இருக்கேன். காலங்காத்தால வேலை கிளம்பிட்டு போது டென்ஷன் பண்ணி அந்த அடி வாங்கி
நீ போகாதன்ட்டேன். என்னை மீறி போவையா? அந்த கம்பெனிக்கு போகணுமா?
போக.
ஏய் என்ன
ஏய் பேனை போட்டு கொண்டு வேர்க்குதுடி. என்னடி போன பிரச்சனை? ஏ அப்படித்தான் நான் வேலைக்கு போவேன்.
போக கூடாதுன்னா கூடாது, முடியாது.
உன்னால முடிஞ்சது நான் வண்டியில தான் போவேன்.
நீ எப்படி போறன்னு நானும் பாக்குறேன். வண்டி சாவி எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிப்பேன்.
சாவி நான் வச்சிருக்கிறேன், எனக்கு தெரியும் எங்க இருக்குது. அந்த சாவி என்ன பேக்கிங் என்கிட்ட இருக்குது.
போக கூடாதுன்னா கூடாதுங்க.
நான் அப்படித்தான் போவேன்.
அங்க போய் யாரை பாக்குற போற?
நீ சந்தேகப்படுறதுக்கெல்லாம் நான் பொறுப்பா முடியாது. அது நல்லா.
சந்தேகப்படவே இல்லையே இப்ப நானு.
அப்புறம் என்ன சொல்ல, இப்ப என்ன சொல்ல வர சொல்லு. இப்ப என்ன சொல்ல வர?
அந்த கம்பெனிக்கு வேண்டாம்,
சரி, வேற கம்பெனி போய் வேற யாரும் பேச மாட்டாங்களா?
பேசாத.
ஏன் பேசக்கூடாது?
எதுக்கு பேசுற? அவங்க கிட்ட பேசுறதுனால, அவங்க கிட்ட பேசுறதுனால, நீ அவங்க கிட்ட சொல்றதுனால ஏதாவது நாலு காசு இந்த ஐயோ பாவம் அந்த பையன் நம்ம காசு தருவோம் அப்படின்னு சொல்லி காசு கொடுக்குறாங்களா?
சரி, ஒரு நிமிஷம் போடு.
இல்லையே.
வேற ஓ லைனுக்கே நான் வர்றேன். வேற அதாவது பேசுறதுக்காக யாரும் காசெல்லாம் தர மாட்டாங்க. லூசா நீ பேசின காசு தர மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு பேசுற? பேசாம உட்காந்து வேலையை பார்க்க வேண்டியது.
ஏ
என்ன என்ன
எப்ப என்னால உன்னையுமே அப்படி மூஞ்சி வச்சுட்டு தைக்க முடியாது. நான் 4 நாள் 4 நாள் சரி என்னால முடியாது.
என்னை பார்த்துட்டே தெய்.
24 பிரியா விளையாடாத பிரியா.
என்னை பார்க்க சொன்னா உனக்கு சிரிப்பு வருதா? என்னை பார்த்தா கோமாளி மாதிரி இருக்கா?
பிரியா நீ விளையாடி பண்ணாத பிரியா. சத்தியம் டென்ஷன் ஆகி வேலைக்கு போற இடத்துல விளையாடாத பிரியா. தலை கூட பேசி இவ்வளவு வா பிரியா, கிளம்ப டைம் ஆகுது.
சரி, எப்போ சட்டை தானே போடுவேன், இன்னைக்கு டி ஷர்ட் போட்டிருக்க.
டிஷர்ட் நீ எதுக்கு வாங்கி கொடுத்த?
நான் உன்னை கம்பெனிக்கு போட்டு சொல்லவே இல்லையே. கழட்டு கழட்டு, சட்டை போடு, கழட்டு, முதல்ல நீ கழட்டு.
ஏய் நான் அடிச்சு போட முடியும், விளையாடாத பிரியா.
நான் அடிச்சு போடுவேங்க. அந்த கம்பெனிக்கு வேண்டானா வேண்டாம், அந்த கம்பெனிக்கு வேண்டானா வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
ஓ நீ அடிக்கிறத கடிக்கு. நான் அந்த கம்பெனிக்கு தான் வேலைக்கு போவேன்.
அந்த கம்பெனியில அங்கதாண்டி அங்கதாண்டி அங்க என்ன இருக்கு?
நீ அங்க தாண்டி
அங்க என்ன இருக்கு? சிரிப்பு வருதா உனக்கு? எதுக்கு பேசுற?
சத்தியமா நீ பேசுறது எனக்கு சிரிப்பு தான் வருது.
எதுக்குடா பேச, எதுக்குடா பேசுற? பேசுவியா? பேசுவியா? யார்ட்டையா பேசுவியா?
நீ
போனா கப்பு சுப்புடு உட்காந்து வேலையை மட்டும்தான் பார்க்கணும்.
எப்படி இப்படியா?
பீஸ் இப்படி எடுத்து இப்படி வச்சு தைக்க தெரியாதா உனக்கு? என்ன இழிப்பு?
சத்தியமா நீ இப்படி எல்லாம் பண்ணாத பிரியா, உன்னை பார்த்தா சிரிப்பு தான் வருது. இப்படி நீ வம்பளுக்குன்னே வம்பளுக்குற. உனக்கு வேற ஏதாவது அந்த கம்பெனியில வேலை அதிகமா கொடுக்குறாங்கன்னு நினைச்சு நீ வேண்டாம்னு சொல்றேன்னு நினைக்கிறேன்.
இந்த கம்பெனி போகாதனா போகாததான், போக கூடாது.
பிரியா இப்போதைக்கு அங்கதான் வேலை இருக்குது பிரியா. வேலை இருக்கிற தான் போக முடியும்.
வீட்டுல இரு.
நீ என்னமோ பண்ணு சாமி, நான் வேலைக்கு போக போறேன். நான் போய் தலை சீப்பு, நான் கிளம்புறேன். சீப்புங்க நான் தலை எப்படி போவேன்?
நீ எப்படி போறன்னு நான் பாக்குறேன்.
வண்டியில தான் போவேன், இல்லைன்னா நடந்து போய்க்கிறேன்.
நீ போ, நீ போ, கிளம்பு. நீ போ, நீ போயிட்டு வீட்டுக்கு வா. நான் இருக்கேனா இல்லையா நீ பாப்ப.
ஏன் பேசாத பிரியா.
நான் எங்கேயாச்சும் போயிருவேன்.
இப்ப எதுக்கு பிரியா இப்படி பேசிட்டு இருக்கிற? இப்ப என்ன பிரியா காலங்காத்தால ஏன் பிரியா கடுப்பேத்தி சண்டை கட்டிட்டு இருக்க? விளையாட்டுக்கு நான் விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். எனக்கு அப்புறம் சாமி சத்தியம் டென்ஷன் ஆகி அடிச்சு போடி. அப்புறம்
இப்ப நான் டென்ஷனா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
வேறு நான் சொல்றது வேலைக்கு வரையா இல்லை இப்ப?
என்ன, நான் அந்த கம்பெனிக்கு வர மாட்டேன், போக கூடாது.
சரி சரி நான் போறேன். ஏய்
ஐயோ,
சும்மா சொல்லிட்டே இருக்க, அப்புறம் சும்மா லொல்லு பேசிட்டே இருப்பேன்.
எதுக்கு நான் குத்துனேன்?
ஏய் இப்படி அப்படி ஏய் வேண்டாம்.
எதுக்கு குத்துனேன்? இப்ப அங்க போய் உனக்கு என்ன கிடைக்க போகுது?
அமுத்தி விடு.
நான் சும்மா விளையாடிட்டு தான் படிச்சேன். அப்புறம் சீரியஸாகவே நான் அடிச்சு போடுவேன். நான் அடிக்கக்கூடாதுங்கிறது என்னோட குறிக்கோள். எனக்கு அவனை கை நீட்டி இருக்கேன் நான். எனக்கு உண்மையிலே நான் அடிக்க மாட்டேன். நீ தேவையில்லாம இந்த மாதிரி பேசி பழகாத. 4 பேர் வேலை செய்யற இடத்துல 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேர் பேசத்தான் முடியும். எல்லாத்தையும்
4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேர்த்துக்கிட்டே பேசி பைத்தியமா? 10 பேர் பொம்பளை இருந்தாங்கன்னா 10 பொம்பளை கிட்டே போய் பேசணுமா?
இப்போ நீயும் பொம்பளை தானே, நீ வந்து என் கூட பேச நான் பேச மாட்டேனா?
நான் உன் பொண்டாட்டி அறிவு கட்டோனே.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீ வந்து என்கிட்ட பேசலையா?
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நானு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நான் தைக்கிறப்ப அப்படின்லாம் நான் பேசல.
இப்படியா கிளம்புல, வேலை கிளம்பு விளையாடு.
நீ போக கூடாது, அந்த கம்பெனிக்கு வேண்டாம்,
ஐயோ சரி, நான் இன்னைக்கு வேலைக்கே போகலடி.
போகாத, போடா. நிம்மதியாகும். இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அப்படி தாடி நான் வேலைக்கு போவேன்.
எதுக்கு போற?
சும்மா சொல்லுவேன். ஏய் ஒரு நிமிஷம் உட்காரு.
வேண்டான்ட்டேன். நீ போக கூடாதுன்னா போக கூடாது, அவ்வளவுதான்.
சரி ஒரே நிமிஷம் உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காந்து சொல்றது கேளு.
வேண்டாம்,
சரி உட்காரு. நான் அப்படித்தான் வேலைக்கு போவேன்.
முடியாது.
நான் வேலைக்கு போறேன்னா போறேன். சொல்றது நீ கேட்க மாட்டேன். விளையாடுறது போறேன்.
நீ மட்டும் இப்ப நீ வேலைக்கு போனேன்னா நான் வெளியே போயிருவேன், வீட்டை விட்டு வெளியே போயிருவேன், வீட்டை விட்டு வெளியே போயிருவேண்டா.
போ போ. ஏய் போடி.
நீ கிளம்பு, நீ பாரு இன்னைக்கு நான் எங்க போவேன்னு மட்டும் பாரு.
சும்மா வேலைக்கு போகிறோம் நைய நைய நையின்ட்டு கிடக்குறேன். சரி வேலைக்கு சம்பாதிச்சேன்னா நானா கோயிலை கட்டிட்டு போகிறேன். சும்மா எதுக்கு எடுத்தாலும் சும்மா சந்தேகப்பட போகிற இடத்துல வேலை செய்யாமையா, வேலை செய்கிற நாலு இடத்துல பேசாமையா இருப்பாங்க.
4 இடத்துல நீ எதுக்கு போய் பேசுற? அறிவு இருக்கா உனக்கு?
நீ செல்ல வச்சுட்டு தான் தாடிட்டு இருக்கிறியா? நான் டென்ஷன்ல அடிச்சுட்டு தானே காலகட்டத்தில் உன் நிலைமை என்னன்னு யோசிச்சியா?
ஃபர்ஸ்டே குத்திட்டுடான் எருமை மாடு.
ஏன் வேலைக்கு போகிற நேரத்தில் இப்படி பண்ணாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ வேலைக்கு போகிற டென்ஷனில் சத்தியமா நான் நல்ல மூட்ல இருந்தாலும் நீ தப்பிச்சுட்ட தெரியுமா?
சரி, எதுக்கு டீ ஷர்ட் போட்ட? நீ டீ ஷர்ட் போட்டா யாராவது நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம் சொன்னாங்க, கூட வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் சொன்னாங்க.
யார் சொன்னா? எத்தனை பேர் சொன்னாங்க? எனக்கு பிடிக்கல, கழட்டு.
கம்பெனியில் 100 பேர் வேலை செய்ய அந்த 100 பேரும் சொன்னாங்க நீங்கள் அழகா இருக்கிறீங்க முனிசு, லவ் you முனிசு. நாங்கள் போதுமா
நீ எங்க கிளம்புற?
வேலைக்கு?
வேலைக்கு போகாத.
ஆ போவேன் சாமி, நீ கடை வீட்டில் உன்னை ஆளப்படி சாமி.
சும்மா நாச்சிக்கு சொன்னேங்க, டென்ஷன் ஆயிட்டீங்களா? சாரி,
நீ டென்ஷன் ஆகல. வேலைக்கு கிளம்பும்போது நீ வீடியோ ஃப்ராங்க் வீடியோ எடுக்க என்ன வீடியோ வேணாலும் எடு. வேலைக்கு போகாது, வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது அதை எடு. இப்படி வேலைக்கு கிளம்பும்போது காலங்காத்தால டென்ஷன் பண்ணேன்னா மனுஷனுக்கு எரிச்சலாக தான் வரும். சரியா?
சும்மா சொன்னேன் மாமா, நானே விளையாட்டுக்கு சொன்னேன்.
நீ என்ன விளையாட சொல்லு எனக்கு தெரியாது.
சரி, நான் எனக்கு அப்படி எனக்கு நான் தோணி இருந்ததுன்னா நான் அப்பவே கேட்டிருப்பேன்ல, என்னம்மா பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக கேட்டிருப்பேன்ல. சும்மா நாச்சிக்கு விளையாட்டுக்கு வீடியோக்காக கேட்டேன். ஏய்
கேளு, பவுடர்லாம் அடிக்க மாட்டேன், பவுடர்லாம் அடிக்கிறியே அப்படின்னு கேளு.
ஆமா, எதுக்கு பவுடர்ல அடிக்கிற? யாரு உனக்கு பவுடர்ல அடிக்க சொன்னாங்க?
நீதான்
நான் சொல்லவே இல்லையே.
சொன்னாங்கடி பவுடர் அடிக்கலைனாலும் எனக்கு ஃபேஸ் பிளாக் ஆகிட்டே வருது, அதான் ஒயிட் கலர் ஆக்கணும் தான்.
யார் இப்போ உனக்கு ஒயிட் ஆகணும்னு சொன்னாங்க?
தயவு செஞ்சு யார் நெடுவில் இனிமேல் இந்த காலங்காத்தால இந்த மாதிரி ஃப்ராங்க் வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் டென்ஷன் ஆயினா சத்தியமாக அடிச்சு போடுவேன். சரியா?
சரி மக்களே, நம்ம இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நாங்கள் அந்த கம்பெனிக்கு போக மாட்டோம், இப்போ வேறு கம்பெனிக்கு தான் போவோம்.
வேலை இருக்கிறதே பெரிய விஷயம். அந்த கம்பெனி போகல, இந்த கம்பெனிக்கு போகல.
புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப். இவர் சிரிச்சுட்டே சொன்னாருன்னு சொல்லி நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. இவர் சொன்னதெல்லாம் உண்மைதான்.
நான் நல்ல மூட்ல இருந்தனால தப்பு சீரியஸாக சொல்கிறேன், இல்லைன்னா அடிச்சிருப்பேன்.
அப்போ உனக்கு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக உனக்கு எப்போ நீ எதனால நீ சந்தோஷமா இருக்க?
எதனால சந்தோஷமா இருக்கேன்னு தெரியல, எனக்கு கோவம் வரல. நீ பேசினா பேச ஏதோ விளையாட்டுக்கு பேசுகிற மாதிரி நினச்சி தான் நான் விட்டுட்டேன். சீரியஸாக நீங்கள் இது பண்ணியிருந்தா கண்டிப்பாக பலார்னு விட்டுருந்துருப்பேன்.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். பை பை சொல்லுங்க.
பாய். டைம் ஆகுது, வா வா வா, சீக்கிரம் வா.
நான் கிளம்பிட்டேன்.
நீ கிளம்பிட்டு சரி போ, டக்குன்னு கிளம்பி போகலாம்.